Erode மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டாரம் குளூர் ஊராட்சி மகாத்மா காந்தியின் எண்ணங்களை ஈடேற்றும் வகையில் தன்னிறைவு பெற்ற கிராம ஊராட்சியாக திகழ்கிறது. பதிமூன்று குக்கிராமங்களை கொண்ட குளூர் ஊராட்சியில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு குடும்பங்கள் உள்ளன. ஊராட்சியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் ஒருங்கிணைந்து குளூர் ஊராட்சியை முன்மாதிரி கிராம ஊராட்சியாக திகழ ஊராட்சி தலைவருக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றனர். எம்ஜி என்ஆர்இஜிஎஸ் மற்றும் தூய்மை பாரத இயக்கம் மூலம் தனிநபர் இல்ல கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கழிப்பறை கட்ட சாத்தியக்கூறு இல்லாத பயனாளிகளுக்கு கழிப்பறை வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த மகளிர் சுகாதார வளாகம் மூலம் மகளிருக்கென்று தனி கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பள்ளி குழந்தைகளுக்கு தனித்தனி கழிப்பறைகள் வசதி சுகாதாரமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற கிராமமாக தன்னிறைவு பெறுகிறது.
எங்களது ஊராட்சியில் அனைத்து குடும்பங்களுக்கும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை பாக்ஸுகளை கொடுத்து வருகின்றோம்.
ஊராட்சிக்குட்பட்ட அனைத்து குக்கிராமங்களிலும் தூய்மை காவலர் மூலம் குப்பைகள் தரம் பிரித்து சேகரிக்கப்படுகிறது. அக்குப்பைகள் ஊராட்சியின் குப்பை பிரிக்கும் தளத்திற்கு கொண்டு வரப்பட்டு மக்கும் குப்பைகளை எம்ஜிஆர்இஜிஎஸ் திட்டத்தின் கீழ் மண்புழு உரமாக்கி விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மக்காத நெகிழி கழிவுகளை நெகிழி அரைக்கும் அறைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. திரவ கழிவு மேலாண்மை திட்டம் மூலம் ஊராட்சியில் உள்ள வீடுகளில் தனிநபர் உறிஞ்சி குழி அமைத்து வீட்டிற்கு தேவையான காய்கறி தோட்டம் அமைத்து அதன் மூலம் பயனடைகிறார்கள். தொழில் நிறுவனங்களிலிருந்து வரும் கழிவுநீர் உரிய வகையில் சுத்திகரிக்கப்பட்டு சுமார் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரை மரக்கன்றுகளுக்கு நீர்ப்பாசனம் செய்யப்படுகிறது. இவைகள் சரியான முறையில் ஊராட்சி மன்ற தலைவரின் மூலம் கண்காணிக்கப்படுகிறது.
I am Amrita Milk M D. We are having dairy plant at Erode. We are doing around about three point five lakh to four lakh of milk per day. We are having very good E T P plant, effluent treatment plant, and we are uh, we are following all the norms of T N P C as per the S O P of the T N P C. We are doing only biological method of the water treatment plant. Then after treatment of the water, we are using the waste water for the purpose of coconut irrigation and other plant irrigation and flower plant irrigation. Then after that, we are having around about two thousand five hundred to three thousand coconut trees are uh, in our campus.
எங்களது ஊராட்சி மன்ற தலைவர் சாலையோர பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நட்டுள்ளார். இதனை பராமரிக்கும் முறையாக ஊராட்சியில் உள்ள அனைத்து வடிகால் முனைகளிலும் எஸ் பி எம் ஜி முறையின் கீழ் உறிஞ்சு குழாய் அமைத்து சுழற்சி முறையில் நீரை சுத்திகரிக்கப்பட்டு மரக்கன்றுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஊராட்சியில் உள்ள கால்நடைகளிலிருந்து பெறப்படும் கழிவுகள் சாண எரிவாயு கலன்கள் மூலம் அங்கன்வாடி மற்றும் பள்ளிகளுக்கு கட்டணமில்லா எரிவாயுவாக உபயோகப்படுத்தப்படுகிறது. ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு குடிநீர் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் சரியான முறையில் குடிநீர் சுத்திகரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நிபுணர்களால் பரிசோதனை செய்யப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. எங்களது ஊராட்சியில் விவசாயத்திற்காகவும் நீர்மட்டம் உயர்வதற்காகவும் குளம் மற்றும் தடுப்பணை அமைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது.
குலூர் ஊராட்சி முழுவதும் மூன்று குளங்களை புதிதாக உருவாக்கியுள்ளோம். இரண்டு தடுப்பணைகளை கட்டியுள்ளோம். எங்கள் ஊராட்சியில் நிலத்தடி மட்டம் வெகுவாக உயர்ந்துள்ளது. மூன்று குளங்களும் நிரம்பி வழிகின்றது. இரண்டு தடுப்பணைகளும் நிரம்பி செல்கின்றன. இதனால் எங்கள் ஊராட்சி விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கின்றது.
இங்கு சுவர் சித்திரங்கள் வரைந்தும் விழிப்புணர்வு பேரணி மூலமாகவும் நெகிழி கழிவு பற்றிய விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பிளாஸ்டிக் இல்லாத பசுமை மிகு கிராமமாக தன்னிறைவு பெற்று திகழ்கிறது.
எங்களுடைய குலூர் ஊராட்சியை தமிழ்நாட்டின் சிறந்த ஊராட்சியாக மாற்றுவதே எங்களுடைய குறிக்கோள். மாற்றுவோம், மாற்றி காட்டுவோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகின்றேன்.